வணக்கம், இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம ரமண மகரிஷியோட ஆரம்ப கால வாழ்க்கைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா நம்ம கிட்ட இருக்கிற இந்த ரமண மகரிஷி சரிதமும் உபதேசமும் பாகம் ஒன்னு நூலை வச்சுதான் பேச போறோம்.
ஆமா.
அதாவது வேங்கடராமன் இருந்த ஒரு சின்ன பையன் எப்படி பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியா மாறினாருங்கிற அந்த பயணம்.
சரி.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல அவர் பிறந்ததுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருவண்ணாமலை கந்தாசிரமத்துல இருந்தது வரைக்குமான காலம்.
ம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேல.
ஆமா, இதுல அந்த புகழ்பெற்ற மரண அனுபவம், அப்புறம் அருணாச்சலத்துக்கு போனது, ஆரம்ப காலத்துல அவர் சொன்ன உபதேசங்கள்னு நிறைய முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம்.
நிச்சயமா ஒரு சாதாரண பின்னணியிலிருந்து வந்தவரை எப்படி உலகமே போற்றும் ஞானியானாருங்கிறது அதுவே ஒரு பெரிய விஷயம்தானே.
கண்டிப்பா. இதத்தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அலசி ஆராய போறோம். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். முதல்ல திருச்சுழி அந்த ஊரு பத்தி சொல்லணும். சிவபெருமான் வந்து பிரளய காலத்துல ஊரை காப்பாத்த தன் சூலத்தால ஒரு குழி உண்டாக்கினாராம். அதனால திருச்சுழின்னு பேர் வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்படியா?
இதுதான் பகவான் ரமணர் பிறந்த அந்த புண்ணிய பூமி.
சரி.
அப்பா அம்மா பத்தி.
அப்பா சுந்தரமையர், அம்மா அழகம்மை. சுந்தரமையர் வந்து ஒரு வக்கீல்.
ஆமா, ரொம்ப நேர்மையா மரியாதையா ஊர்ல நல்ல செல்வாக்கு இருந்திருக்கு அவருக்கு.
ஆமா, ஒரு கதை கூட சொல்றாங்க இல்லையா, மாஜிஸ்ட்ரேட் வண்டிய கள்ளர்கள் மறிச்சப்ப.
ஆமா ஆமா, தூரத்துல சுந்தரமையரை பார்த்ததும் ஐயோ வக்கீல் சாமி வராருன்னு பயந்து ஓடித்தாங்களாம்.
அப்போ அந்த மேஜிஸ்ட்ரேட்டே சொன்னாராம், இப்பதான் தெரியுது மக்கள் யார் மேல நிஜமா மரியாதை வச்சிருக்காங்கன்னு. சுவாரஸ்யமா இருக்குல்ல?
ரொம்ப. அது மட்டும் இல்ல, சுந்தரமையரோட அண்ணன் ஒருத்தர், அவர் துறவியாகிட்டார்.
ஓ, அப்ப குடும்பத்திலே அந்த வழக்கம் இருந்திருக்கு.
ஆமா, அதனால குடும்பத்துல இன்னொருத்தர் துறவியாவார்னு ஒரு பேச்சு ஊருக்குள்ள இருந்திருக்கு.
ம், என்னன்னு?
இவர் பெரிய ரிஷி ஆவார், படிப்புல பெருசா நாட்டம் இருக்காது, எப்பவும் பரம்பொருள் பத்தியே சிந்திப்பாரு, ஒரு சில மாதிரி இருப்பாரு, பூர்வ ஜென்மத்துல பார்வதி தேவி கிட்ட வரம் வாங்கினவர், இப்படியெல்லாம் கணிச்சதா ஒரு குறிப்பு இருக்கு.
அப்ப பொறக்கும் போதே சில அறிகுறிகள் இருந்திருக்கு. அம்மா அழகம்மை
எப்படி? அம்மா நல்ல பக்தி பாடல்கள் பாடுவாங்களாம், குரல் வளம் நல்லா இருந்திருக்கு.
ம்.
வெங்கடராமன் குழந்தையா இருந்தப்போ அவரோட தாய்ப்பால அவங்க உறவினர் குழந்தை மீனாட்சிக்கும் கொடுத்தாங்களாம். அந்த மீனாட்சி பின்னாடி அவங்க இறக்கும் தருவாயில பகவானோட தரிசனம் கிடைச்சதாவும் ஒரு செய்தி இருக்கு.
ஓ, அதிசயமா இருக்கே. சரி, பள்ளி பருவம் எப்படி?
பள்ளிக்கூடத்துல படிப்பு சுமார்தான், ஆனா நினைவாற்றல் அபாரமா இருந்திருக்கு.
ஆமா, அத சொல்றாங்க.
ஒரு தடவை கேட்டா போதும், அப்படியே மனசுல பதிஞ்சிருமா. விளையாட்டுகள்ல ரொம்ப ஆர்வம், நண்பர்களோட சேர்ந்து கோயில் குளம்னு சுத்துறது, இதெல்லாம் வழக்கம்.
ம்.
சின்ன வயசுலயே ஒரு நேர்மையும் இருந்திருக்கு பாருங்க. ஒரு தடவை அம்மா தண்ணி குடம் தூக்க சொன்னதுக்கு, நீ மட்டும் அப்போ என்ன பண்ணுன, சித்திய குறை சொன்னியே அப்படின்னு கேட்டாராம்.
அந்த வயசுக்கே உரிய தொடுக்குத்தனம், ஆனா ஒரு ஆழமான பார்வையும் இருந்திருக்குன்னு சொல்றாங்க ஆசிரியர் அடிக்க வந்தப்போ.
ஆமா, இவரோட பார்வையை பார்த்துட்டு அந்த ஆசிரியர் பயந்து திரும்பி போயிட்டாராம். கையெழுத்தும் அப்படிதான், ரொம்ப அழகா ஒரு வசீகரத்தோட இருக்குமா.
சரி, அப்புறம் அப்பா இறந்த பிறகு?
அப்பா இறந்த பிறகு குடும்பம் மதுரைக்கு குடிபெயர்ந்தது.
ஓ, மதுரைக்கு.
அங்கேயும் படிப்பு தொடர்ந்தது. ஒரு கிறிஸ்துவ பள்ளியில பைபிள் கூட படிச்சிருக்காரு. ஆனா சொல்லப்போனா பெருசா எதுலயும் ஒரு ஆழமான ஈடுபாடு இல்ல.
ம்.
நண்பர்களோட வைகை ஆத்துல நீச்சல் அடிக்கிறது, அழகர் கோயில் போறதுன்னு அப்படிதான் போயிருக்கே. அப்போ வரைக்கும் இவர் துறவியாவார்னு யாரும் நினைச்சு பார்க்கல.
ஆனா அப்புறம் அந்த முக்கியமான திருப்பு முனை வருது, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல.
ஆமா, ஒரு உறவினர் வந்து அருணாச்சலம் போயிட்டு வந்தேன்னு சொன்னதை கேட்டதும் அந்த பேர் அவர் மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு.
அந்த பேர்
அது வரைக்கும் அப்படி ஒரு இடத்த பத்தி அவருக்கு தெரியாது. ஆனா கேட்ட உடனே ஒரு ஈர்ப்பு. அது ஒரு முக்கியமான ஆரம்பம்.
ஹம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பெரிய புராணம் படிச்சது.
ஆமா, சேக்கியாரோட பெரிய புராணம். அதுல வர்ற அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதைகள், குறிப்பா கண்ணப்ப நாயனார் கதை.
ஆமா, அது அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு.
ரொம்ப. இறைவனுக்காக தன்னோட கண்ணையே பேர்த்தெடுக்க துணிஞ்ச அந்த பக்தி, அது அவர் ரொம்ப உருக்கியிருக்கு. பின்னாடி கூட பகவான் இந்த கதையை சொல்லும்போது ரொம்ப உருக்கமாயிடுவாராம்.
இதெல்லாம் அவரே கொஞ்சம் கொஞ்சமா தயார்படுத்தியிருக்கு போல இருக்கு.
இருக்கலாம். அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஜூலை மாசம் அந்த பெரிய சம்பவம் நடக்குது.
ஆமா, மரண அனுபவம். அப்போ அவருக்கு பதினாறு வயசு தானே?
ஆமா, முதல் மாடியில தனியா இருந்திருக்கார். திடீர்னு எந்த உடல்நல குறைவும் இல்ல, ஆனா நான் சாவ போறேன் அப்படின்னு ஒரு தீவிரமான உணர்வு, ஒரு பயம்.
ஹம்.
அதை யாருக்கிட்டையும் சொல்ல தோணல, டாக்டர் கிட்ட போகணும்னு தோணல. ஆனா அந்த பிரச்சனைக்கு அப்பவே அங்கே தீர்வு காணணும்னு தோணிருக்கு.
சரி, அப்ப என்ன பண்ணாரு?
அவர் அதை விவரிக்கிற விதமே நம்ம ஆழமானது பாருங்க. தரையில ஒரு பிணம் மாதிரி படுத்துக்கிட்டார். கை காலை நீட்டி மூச்சையும் அடக்கி.
ஓஹோ.
இந்த உடல் செத்துட்டா நான் சாவறனா அப்படின்னு தனக்குள்ளேயே ஒரு விசாரணை, ஒரு என்கொயரி.
Self inquiry.
ஆமா. அப்போ உடல் ஜடமா போகுது, ஆனா நான்கிற உணர்வு மட்டும் தனியா பிரக்ஞையோடு இருக்கிறத உணர்ந்தார்.
ம்.
அந்த நான் அப்படிங்கிறது என்னன்னு இன்னும் ஆழமா உள்நோக்கி பார்த்தப்போ அதுதான் ஆத்மா, அதுதான் பிரம்மங்கிறத உணர்ந்தார்.
சரி.
வார்த்தைகளோ எண்ணங்களோ எதுவும் இல்லாத நிலையிலையும் அந்த நான் நான் அப்படிங்கிற உள்ளுணர்வு, அதைத்தான் ஸ்புரணம்னு பகவான் சொல்றாரு. அது மட்டும் தனியா பிரகாசமா இருக்கிறதா உணர்ந்ததா சொல்றார்.
அப்போ அது வரைக்கும் அவரை இயக்கிட்டு இருந்த சக்தியே அதுதான்னு அன்னைக்குதான் முழுசா உணர்ந்திருக்கார்.
ஆமா, கரெக்ட். அது வரைக்கும் ஏதோ ஒன்னு இருக்குன்னு தோணி இருந்தாலும் அன்னைக்கு அது என்னன்னு நேரடியா அனுபவமாச்சு.
ஆச்சரியமா இருக்கு. வெறும் பதினாறு வயசுல எந்த விதமான ஆன்மீக பயிற்சி, தியானம், வேதாந்த படிப்பு எதுவுமே இல்லாம இப்படி ஒரு அனுபவம் கிடைக்கிறதுங்கிறது, பெரிய புராணம், பைபிள் படிச்சிருந்தாலும் இது மாதிரி ஒரு நேரடி அனுபவம், அதுவும் எந்த முன் தயாரிப்பும் இல்லாம, உண்மையிலேயே வியப்புதான்.
ஆமா, கண்டிப்பா. இந்த அனுபவத்துக்கு பிறகு வெங்கட்ராமன் அவர் மொத்தமா மாறிட்டார்.
எப்படி?
அந்த மரண பயம் அது சுத்தமா போயிடுச்சு. மனசுல ஒரு ஆழ்ந்த அமைதி வந்துடுச்சு.
ம்.
மத்தவங்க திட்டுறதோ கேலி பண்றதோ எதுவுமே அவரை பாதிக்கல. அண்ணன் கிண்டல் பண்ணுவாராம், ஞானி யோகீஸ்வரன் அப்படின்னு. அதெல்லாம் அவர் காதுலயே விழாது.
நண்பர்களோட பழகுறது, விளையாடுறது அதெல்லாம்
அதெல்லாம் நின்னு போச்சு. பெரும்பாலும் தனிமையில கண்களை மூடி தியானத்துல ஆழ்ந்திருக்கவே மனசு விரும்புச்சு.
சரி, அப்பதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போக ஆரம்பிச்சாரோ?
ஆமா, மணிக்கணக்கா சந்நிதிகள்ல போய் நின்னுடுவார். நடராஜர் சந்நிதி, நாயன்மார்கள் சந்நிதி எல்லாம்.
அங்க போய் என்ன பண்ணுவார்? பிரார்த்தனையா?
இல்ல, பிரார்த்தனை இல்ல. ஆனா தன்னிடம் இருக்கிற அந்த ஆழமான உணர்வு, அது வெளியில இருக்கிற பரம்பொருளோடு எப்படியாவது கலந்துடணும் அப்படின்னு ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு. அந்த உணர்ச்சி பெருக்கால கண்ணுல தார தாரையா கண்ணீர் வருமா.
ம்.
இது வந்து இன்ப துன்பங்களை கடந்த ஒரு நிலைன்னு அவரே சொல்றார்.
இந்த மாற்றம் வீட்ல எப்படி பார்க்கப்பட்டது? ஏத்துக்கிட்டாங்களா?
அதுதான் பிரச்சனையாச்சு. ஏன்னா படிப்புல கடமை பண்ணிடுச்சு, வீட்டு வேலைகள்ல ஆர்வம் இல்ல.
ஓ.
அதனால சித்தப்பா கிட்டயும் அண்ணங்கிட்டையும் நிறைய திட்டு வாங்கினார். பள்ளிக்கூடத்திலையும் தண்டனை கிடைச்சது.
அப்போ இந்த அன்றாட வாழ்க்கை முறை தன்னோட அந்த புதிய உள்நிலைக்கு பொருந்தலன்னு அவர் உணர ஆரம்பிச்சிட்டாரு.
கரெக்ட். அந்த விலகல் அப்பதான் ஆரம்பிச்சது.
இங்க ஒரு கேள்வி வருது இல்லையா? அவர் பிறக்கும் போதே ஞானியா, இல்ல இந்த அனுபவம் தான் அவரை ஞானியா மாத்துச்சா?
ஆமா, அந்த கேள்வி இருக்கு.
அந்த நாடி ஜோதிடம், சின்ன வயசு சம்பவங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் இயல்பிலேயே ஒரு தனித்தன்மை கொண்டவர் தான்னு இந்த நூலாசிரியர் சொல்ற மாதிரி தெரியுது.
ஆமா, அதுக்கு உறுதியான பதில் சொல்ல முடியலனாலும் அறிகுறிகள் முன்னாடியே இருந்திருக்குங்கிறது உண்மை.
சரி, அப்புறம் எப்படி திருவண்ணாமலைக்கு போறாரு?
அதுவும் ஒரு சின்ன சம்பவத்தால தான். ஒரு நாள் அண்ணன் நாகசாமி ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி ஏதோ ஒரு கடிதம் மாதிரி எழுத சொல்லியிருக்கார்.
ம்.
இவர் வழக்கம் போல தியானத்துல இருந்திருக்கார். கோபம் அந்த அண்ணன் இப்படிப்பட்டவனுக்கு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு திட்டியிருக்கார்.
ஓ, அந்த வார்த்தை.
ஆமா, அந்த வார்த்தை ஒரு தூண்டுதல் மாதிரி ஆயிடுச்சு. இவர் மனசுக்குள்ள ஆமா எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு தோணி, அப்போ ஏற்கனவே மனசுல பதிஞ்சிருந்த அந்த அருணாச்சலம் அங்க போகணுங்கிற உள்ளுணர்வு ரொம்ப தீவிரமாச்சு.
August twenty nine eighteen ninety six அன்னைக்கு தான் கிளம்புறார்.
ஆமா, ஸ்கூல்ல சிறப்பு வகுப்புக்கு போறேன்னு வீட்ல சொல்லிட்டு சித்தப்பா கிட்ட காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி கொஞ்சம் பணம் வாங்கிக்கிட்டு.
மூணு ரூபாய்னு சில குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, சில குறிப்புகள் அப்படி சொல்லுது. ஒரு அஞ்சு ரூபாய்னு இந்த நூல்ல இருக்கு. அதை வாங்கிக்கிட்டு ஒரு பழைய ரயில்வே மேப்பை பார்த்து திண்டிவனத்துக்கு மூணு ரூபாய் டிக்கெட்னு கணக்கு பண்ணி அதை எடுத்துக்கிட்டு
மீதி பணத்தோட ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு கிளம்பிடுறார்.
ஆமா, அந்த கடிதம் ரொம்ப முக்கியமானது.
என்ன எழுதியிருந்தார் அதுல?
நான் என் தந்தையை தேடி அவர் உத்தரவின்படி இவ்விடத்தை விட்டு கிளம்பி விட்டேன் அப்படின்னு ஆரம்பிச்சு, முக்கியமா தன்னை நான்னு சொல்லாம இது அப்படின்னு தான் குறிப்பிடுறார்.
ஆமா, அது கவனிக்க வேண்டிய விஷயம்.
இது வந்து அவரோட அகந்தை அழிஞ்ச நிலைய, தான் இந்த உடல் இல்லைங்கிற அந்த திடமான உணர்வை காட்டுறதா சொல்றாங்க. கடைசியில கையெழுத்து கூட போடல, சில கோடுகள் மட்டும் போட்டிருக்கார்.
ஃபீஸ் கட்டாதையும் குறிப்பா எழுதியிருந்தாராம்.
ஆமா, அதுவும் குறிப்பா எழுதியிருக்கார். தேவையான பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வேற துணியோ சாப்பாடோ எதுவுமே எடுத்துக்கல.
பின்னாடி அவரே சொன்னார் இல்லையா, ஒரு பெரிய சக்தி என்னை அருணாச்சலத்துக்கு தள்ளிக்கிட்டு வந்ததுன்னு.
ஆமா, அப்படிதான் அவர் உணர்ந்திருக்கார்.
சரி, அருணாச்சலம் திருவண்ணாமலை நினைச்சாலே முக்தி தரும் தலம்.
ஞானபூமி.
சமயக்குறவர்கள் நாலு பேருமே பாடின ஸ்தலம். அங்க ஞானம் தீட்சை இல்லாமலேயே கிடைக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, செப்டம்பர் ஒன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு அன்னைக்கு திருவண்ணாமலை வந்து சேர்றார்.
வழியில என்னச்சு?
வழியில விழுப்புரம் கோயில்ல ராத்திரி தங்கினப்போ கர்ப்பகுருகத்திலிருந்து ஒரு ஜோதி தெரிஞ்சதா சொல்றாங்க. திருவண்ணாமலை வந்ததும் நேரா அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் போறாரு.
ம்.
போற வழியில ஐயங்குளம்னு ஒரு குளம். அந்த குளக்கரையில கையில இருந்த மிச்ச காசு, யாரோ கொடுத்திருந்த இனிப்பு பொட்டலம் எல்லாத்தையும் வீசி எறிஞ்சிட்டார்.
எதுக்கு?
இந்த சத உடம்புக்கு எதுக்கு பட்சணும் அப்படின்னு சொல்லிட்டு வீசிட்டாராம்.
ஓஹோ. அப்புறம் கோயில்ல
அங்க போனதும் எங்கிருந்தோ ஒருத்தர் வந்து முடி எடுக்கணுமான்னு கேட்டாராம். இவரும் சரின்னு சொல்ல தலைய மழிச்சுக்கிட்டாரு.
மொட்டை அடிச்சுக்கிட்டாரு.
ஆமா, முடி எடுத்ததும் குளிக்கணும் இல்லையா?
ஆமா.
அப்போ உடனே மேகம் திரண்டு வந்து மழை பெய்து அவரை நீராட்டுச்சான்.
என்ன ஒரு பொருத்தம் பாருங்க.
ஆமா, அப்புறம் கோயிலுக்குள்ள போய் ஆயிரம் கால் மண்டபத்துல உட்கார்ந்துட்டாரு.
அங்க என்ன நிலை?
ஆழ்ந்த சமாதி நிலை, உடல் உணர்வே இல்ல. சில சின்ன பசங்க விளையாட்டுக்கு அவர் மேல சின்ன சின்ன கல்லெல்லாம் எரிஞ்சிருக்காங்க.
ஐயோ.
அதனால தொந்தரவு தாங்காம அங்கிருந்தவங்க அவரை பாதாள லிங்க சந்நிதிக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க இருட்டா இருக்கும், தொந்தரவு இருக்காதுன்னு.
அங்கேயும் அதே நிலைதானா?
அங்கேயும் அதே நிலைதான், அசையாம உட்கார்ந்திருக்காரு. பூச்சிகள், கரப்பான், தேளெல்லாம் கடிச்சு கால்ல புண்ணாகி சீழ் வடிஞ்சிருக்கு. ஆனா அவருக்கு எதுவுமே தெரியல.
இந்த நேரத்துல தான் சேஷாத்ரி சுவாமிகள் வர்றாரு.
ஆமா, அவரும் திருவண்ணாமலையில இருந்த இன்னொரு பெரிய மகான். அவர்தான் இவரை கவனிச்சு அந்த பசங்க கிட்ட இருந்து காப்பாத்தி புண்ணுக்கு மருந்தெல்லாம் போட்டு கொஞ்சம் பாதுகாப்பான இடங்களுக்கு மாத்திருக்காரு. கோபுர திளையனார் சந்நிதி, வாகன மண்டபம், நந்தவனம்னு.
ஆனா ரமணர் அப்பவும் பெரும்பாலும் சமாதி நிலையில தான் இருந்திருக்காரு.
ஆமா, பெரும்பாலும் மௌனம்தான், சமாதி நிலைதான்.
சரி, கொஞ்ச நாள்ல கோயிலுக்கு வெளியில குருமூர்த்தம்னு ஒரு இடத்துக்கு போறாரு இல்லையா?
ஆமா,
அது ஊருக்கு கொஞ்சம் வெளியில ஒரு மாந்தோப்புக்கு நடுவுல இருந்த ஒரு மடம். அங்கதான் அவருக்கு தொண்டு செய்ய பழனிசாமிங்கிறவர் வர்றாரு.
பழனிசாமி சுவாமிகள்.
ஆமா, அவரு முன்னாடி ஒரு விநாயகர் கோயில் பூசாரியா இருந்தவர். சில பெரியவங்க சொன்னதை கேட்டு நடமாடும் தெய்வம்னு ரமணரை தேடி வர்றாரு. அவரை கண்டதும் மனசு உருகி கடைசி வரைக்கும் பகவான் கூடவே இருந்து அவருக்கு எல்லா சேவையும் செஞ்சார்.
அப்ப குடும்பத்துக்கு எப்படி தெரிஞ்சது இவர் இங்க இருக்காருன்னு?
திருச்சுழியை சேர்ந்த ஒருத்தர் அண்ணாமலை தம்பிரான் ஒரு சொற்பொழிவாளர் மூலமா திருவண்ணாமலையில ஒரு இளம் பிரம்மஞானி இருக்கிறத பத்தி கேள்விப்பட்டிருக்காரு.
ஓ,
அவர் விசாரிச்சதுல அது வேங்கடராமன்னு தெரிய வர குடும்பத்துக்கு தகவல் போயிருக்கு.
உடனே சித்தப்பா வராரு, நெல்லையப்பையர்.
ஆமா, வந்து பாக்குறார். மகனோட, அதாவது அண்ணன் மகனோட நிலைய பார்த்துட்டு ஊருக்கு கூப்பிடுறார். பகவான் என்ன சொன்னார்? பேசினாரா?
இல்ல, பேசல, மௌனமா தான் இருந்தாரு. ஒரு காகிதத்துல எழுதி கொடுத்தாரு.
என்னன்னு?
கர்த்தனுடைய கட்டளைப்படி அவரவர் பிராரப்த கர்மத்தை அனுசரித்திருக்க வேண்டியது. நடவாதது என் முயற்சி செய்யினும் நடவாது, நடப்பது என் தடை செய்யினும் நில்லாது. இதுவே திண்ணம். ஆதலால் மௌனமாயிருக்கை நன்று.
அதாவது அவரவர் விதிப்படி நடக்க வேண்டியது நடந்தே தீரும். அதை மாத்த முயற்சி பண்ணாலும் நடக்காது, நடக்க போறத தடக்க நினைச்சாலும் நிக்காது. அதனால பேசாம அமைதியா இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, அத படிச்சதும் சித்தப்பாவுக்கு ஒன்னும் புரியல. வருத்தத்தோட திரும்பி போயிட்டாரு.
அப்புறம் அம்மா வந்தாங்க, அழகம்மாள்.
ஆமா, மகனோட கோலத்தை பார்த்து ரொம்ப அழுதாங்க, புலம்புனாங்க. எப்படியாவது கூட்டிட்டு போயிடணும்னு முயற்சி பண்ணினாங்க.
அப்பவும் பகவான் பேசலையா?
இல்ல, அப்பவும் மௌனம்தான், அசையாம இருந்தார். கடைசியில அவங்களும் முடியாம திரும்ப போக வேண்டியதா போச்சு.
குருமூர்த்திக்கு அப்புறம் மலையில இருக்கிற விருபாட்சி குகைக்கு போனார். அங்க ரொம்ப வருஷம் இருந்தாரு.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் அங்கதான் இருந்தார். பழனிசாமியும் கூடவே போனார்.
இங்கதான் அந்த முக்கியமான உபதேசம், நான் யார்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு ரெண்டு வாக்குல சிவபிரகாஷம் பிள்ளைன்னு ஒரு அரசாங்க அதிகாரி பகவான் கிட்ட சில கேள்விகள் கேட்டார்.
அதுக்கு பதிலா பகவான் சொன்னதுதான் நான் யார்.
விசாரமை. அதுதான் பின்னாடி நான் யார், ஹூ அம் ஐங்கிற சின்ன நூலா வெளிவந்தது.
அதோட சாரம் என்ன சுருக்கமா?
மனச அடக்கிறதுக்கு சிறந்த வழி நான் யார்னு விசாரிக்கிறது தான். மத்த முறைகள், அதாவது ஜபம், தியானம், இதுலலாம் அடக்கினா அது தற்காலிகம்தான், மனம் திரும்ப கிளம்பும்.
சரி.
ஆனா இந்த விசாரணை மூலமா மனசோட மூலத்தையே தேடி போய் அதை அடக்கும்போது அது நிரந்தரமா அடங்கிரும். மிதமான சாத்விக உணவு மனசை அமைதிப்படுத்தி இந்த விசாரணைக்கு உதவும். குருவோட அருள் பார்வைப்பட்டவங்க நிச்சயம் காப்பாற்றப்படுவாங்க.
அந்த ரயில் உதாரணம்.
ஆமா, எல்லா பாரத்தையும் இறைவன் மேல போட்டுட்டு நாம சும்மா இருக்கணும். ரயில்ல போகும்போது நம்ம சுமையை நாம ஏன் தலையில வச்சுக்கணும்? கீழே வச்சு அதுவும் போய் சேரும் இல்லையா? அது மாதிரி இறைவன் கிட்ட பாரத்தை கொடுத்துட்டு நாம அமைதியா இருக்கணும். இதுதான் அதோட முக்கியமான கருத்துக்கள்.
ரொம்ப நேரடியான எளிமையான வழியா தெரியுது, கஷ்டமான தத்துவங்கள் இல்லாம.
ஆமா, அனுபவ ரீதியான வழி.
இந்த காலகட்டத்துல தான் நிறைய முக்கிய அன்பர்கள் பகவானை சந்திக்கிறாங்க. குறிப்பா காவிய கண்ட கணபதி முனி.
ஆமாம், கணபதி முனி பெரிய சமஸ்கிருத பண்டிதர். பல வருஷமா தவம் செஞ்சவர். ஆனா தன் தவத்துல சில சந்தேகங்கள் தீராம தவிச்சிட்டு இருந்தப்போ இங்க ஒரு பிராமண சுவாமி இருக்காரு, அவர்கிட்ட போனா தீர்வு கிடைக்கும்னு கேள்விப்பட்டு வர்றாரு.
அப்ப பகவான பிராமண சுவாமின்னு தான் சொன்னாங்களா?
ஆமா, அப்போ அப்படிதான் கூப்பிட்டாங்க. கணபதி முனி வந்து பகவானோட அந்த அமைதியான இருப்ப பார்த்து அவர் கேட்ட ஒரு கேள்விக்கு பகவான் நான் எங்கிருந்து எழுகிறது என்று உள்ளுக்குள் பார் அப்படின்னு சொன்ன அந்த எளிமையான வழிகாட்டல் அது அவரை ரொம்ப கவர்ந்துடுச்சு.
ம்.
அவர்தான் அதுவரைக்கும் பிராமண சுவாமின்னு அறியப்பட்டவருக்கு பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அப்படின்னு பேர் சூட்டினதே.
ஓ, ரமண மகரிஷின்னு பேரு வச்சதே கணபதி முனிதானா? ரமணன்னா என்ன அர்த்தம்?
ரமணன்னா உள்ளத்தில் ரமிப்பவன், அதாவது உள்ளுக்குள்ளேயே ஆனந்தமா இருப்பவன், மற்றவர்களையும் மகிழ்விப்பவன்னு அர்த்தம். அவர் பகவான் மேல நிறைய சம்ஸ்கிருத பாடல்கள் பாடியிருக்கார். உமா சகஸ்ரம், ரமண கீதா மாதிரியான நூல்கள் அவர் மூலமா தான் வந்தது.
ஆரம்பத்துல ரமணரை பாதுகாத்த சேஷாத்ரி சுவாமிகளும் இதே காலகட்டத்துல இருக்காரு இல்லையா?
ம்
அவருக்கும் ரமணருக்கும் நிறைய ஒற்றுமைகள் சொல்றாங்க.
ஆமா, ரெண்டு பேருமே இளம் வயதிலேயே துறவு பூண்டவங்க. ரெண்டு பேருமே திருவண்ணாமலையிலேயே இருந்தவங்க.
சேஷாத்ரி சுவாமிகள் சில சமயம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா தோணுனாலும் அவர் ஒரு பெரிய ஞானி. ரமணரை தன் தம்பி மாதிரி ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டார். ரமண பக்தர்கள்கிட்டயும் ரொம்ப பிரியமா இருந்தார்.
பகவான் மனிதர்கள் கிட்ட மட்டும் இல்ல, விலங்குகள் கிட்டயும் ரொம்ப கருணையா இருந்திருக்காருன்னு நிறைய கதைகள் இருக்கு.
ஓ, அது ஏராளம். விருபாட்சி குகையில குரங்குகள் நிறைய வரும். அவங்களுக்குள்ள சண்டை வந்தா பகவான் போய் சமாதானம் பண்ணி வைப்பாராம்.
ஆமா, நுண்டிங்கிற குரங்கு கதை கூட.
ஆமா, அடிபட்டு நுண்டி நுண்டி வந்த ஒரு குரங்குக்கு இவரே வைத்தியம் பார்த்து சரி பண்ணினார். அதுக்கப்புறம் அந்த நன்றியுள்ள குரங்கு பகவான் கிரிவலம் போகும்போது மேல மரத்துல இருந்து நாவல் பழங்களை உதிர்த்து கொடுக்குமா.
நாய்கள், ஜாக்கி, அணில்கள், பாம்புகள், மயில்கள்னு எல்லாமே அவர்கிட்ட ரொம்ப சகஜமா அன்பா பழகிருக்கு.
ஆமா, ஒரு தடவை தேள் அவர் மேல ஊர்ந்து போனப்ப கூட அசையாம அமைதியா இருந்தாராம். பக்கத்துல இருந்தவங்க பயந்து கத்திருக்காங்க.
அப்ப அவர் சொன்னாராம், அதுங்க நம்மள ஒன்னும் செய்யாது, நாம தான் பயந்து அவைகளை தொந்தரவு பண்றோம்னு.
கரெக்ட். சித்தர்கள் கூட பல உருவங்கள வருவாங்கன்னு சொல்லி ஒரு கீரிப்பிள்ளை வந்தப்ப அது ஒரு சித்தர்னு சொன்னதா குறிப்பு இருக்கு.
ஆனா அதே சமயம் சில பொறாம பிடிச்ச சாதுக்களால தொந்தரவுகளும் இருந்திருக்கு போல.
ஆமா, அதுவும் இருந்திருக்கு. பகவானோட புகழ் பரவுறதும் அவருக்கு கிடைக்கிற மரியாதையும் சில பேருக்கு பிடிக்கல.
உம்
அதனால அவரை பத்தி தப்பா பேசுறது, அவருக்கு வர்ற பிச்சையை தடுக்கிறதுன்னு சில தொந்தரவுகள் செஞ்சிருக்காங்க. ஆனா பகவான் எதையும் கண்டுக்காம தன்னோட நிலையிலிருந்து கொஞ்சம் கூட மாறாம அமைதியாவே இருந்திருக்கார்.
உணவு விஷயத்திலே அவர் ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்காரு. அந்த சமத்துவ பார்வை.
ஆமா, பிச்சையா என்ன வருதோ அது அங்க இருக்கிற எல்லாரோடையும் பகிர்ந்துக்குவார். அவரே சில சமயம் கஞ்சி காய்ச்சி கொடுப்பார்.
அந்த முட்டை சம்பவம்.
ஆமா, ஒரு தடவை தெரியாம யாரோ பிச்சையில அவிச்ச முட்டைய போட்டுட்டாங்க. எல்லாரும் ஐயோ அபச்சாரம்னு பதறனப்போ அவர் சும்மா அந்த முட்டையை மட்டும் எடுத்து ஓரமா போட்டுட்டு சரி வாங்க சாப்பிடலான்னு கூப்பிட்டாராம்.
அந்த சடங்குகளை தாண்டிய ஒரு பார்வை அதுல தெரியுது.
ஆமா, ரொம்ப பிராக்டிக்கலான அப்ரோச்.
சரி, விருபாட்சி குகையில கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சதும் அப்புறம் அம்மா அழகம்மையோட வசதிக்காகவும் இடம் மாற வேண்டியதாச்சு இல்லையா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அம்மா அடிக்கடி வந்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு குகவாசம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. கூட்டமும் அதிகமாச்சு. அதனால மலையில கொஞ்சம் உயரத்துல கந்தாசாமிங்கிற ஒரு பக்தர் கட்டுன கந்தாசிரமம்ங்கிற இடத்துக்கு மாறினார்.
இது எப்போ நடந்தது?
இது சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வாக்குல நடந்திருக்கலாம்.
அங்கதான் அம்மா அழகம்மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வந்து நிரந்தரமா தங்கிட்டாங்க இல்லையா?
ஆமா, வந்து ஆசிரம சமையல் பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்க. தம்பி நாகசுந்தரமும் சந்நியாசம் வாங்கி நிரஞ்சனானந்த சுவாமியாகி அவரும் வந்து தங்கிட்டார்.
ஓ, குடும்பமே ஒன்னு சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓரளவுக்கு கந்தாசிரமத்திலையும் நிறைய அன்பர்கள் வந்தாங்க. முதல் மேற்கத்தியரான பிராங்க் ஹம்ஃப்ரீஸ் இங்கதான் பகவானை சந்திச்சார். அவர் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் சொன்ன பதில்கள் ஒரு சின்ன நூலா கூட வந்திருக்கு.
ஆமா, கிளிம்சஸ்.
எச்சம்மாள் தினமும் சாப்பாடு கொண்டு வருவாங்க.
ஆமா, கணபதி முனி தொடர்ந்து வருவார், பல உரையாடல்கள் நடக்கும்.
இந்த காலகட்டத்துல பகவான் நிறைய நூல்களுக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்காருன்னு படிச்சேன். தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம், விவேக சூடாமணி மாதிரி முக்கியமான அத்வைத நூல்களுக்கு.
ஆமாம், அவர் சொன்ன விளக்கங்கள் ரொம்ப எளிமையா, நேரடியா, அனுபவபூர்வமா இருக்கும். வெறும் புத்திசாலித்தனமான விளக்கமா இல்லாம இதயத்தை தொடர மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவரே சில நூல்களையும் ஏற்றினார் இல்லையா?
ஆமா, இல்லனா அவர் அருளால உருவானதுன்னு சொல்லலாம். நான் யார் நூல் வந்து இந்த காலகட்டத்துல தான் தொகுக்கப்பட்டு நூலாச்சு. அப்புறம் அருணாச்சல ஸ்துதி பஞ்சகம், அதுல வர்ற அக்ஷரமணமாலை ரொம்ப முக்கியமானது.
அது எப்படி உருவாச்சு?
பகவான் மலையைச் சுத்தி கிரிவலம் வரும்போது பிச்சைக்காக பாடுறதுக்கு ஏதாவது வேணும்னு பக்தர்கள் கேட்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண்ணியா பகவான் மனசுல தானாகவே உதிச்சதா சொல்றாங்க. அருணாச்சல சிவா அருணாச்சல சிவான்னு முடியும் அந்த பாடல்கள்.
ஓ, அக்ஷர மணமாலை. அப்புறம் உள்ளது நாற்பது அனுபந்தம்.
ஆமா, பல சமஸ்கிருத நூல்களை தமிழ்லயும் மொழிபெயர்த்திருக்கிறாரு. கணபதி முனியோட நடந்த உரையாடல்கள் தான் பின்னாடி ரமணகீதையா தொகுக்கப்பட்டது.
ஆக திருச்சுழியில ஒரு சாதாரண பையனா ஆரம்பிச்ச பயணம் மதுரையில அந்த மரண அனுபவத்தால ஒரு பெரிய மாற்றம் வந்து அருணாச்சல குகைகள்லயும் ஆசிரமங்கள்லயும் ஒரு மௌன குருவா இருந்து ஆன மக்களை அவரை நோக்கி ஈர்த்திருக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா. இந்த ஆதாரங்கள் மூலமா நமக்கு கிடைக்கிற முக்கியமான செய்தி என்னன்னா, நான் யார் அப்படிங்கிற அந்த நேரடி விசாரணை.
ஆமா,
அது மூலமா ஒவ்வொருத்தரும் தன்னோட உண்மையான சுரூபத்தை, அந்த அமைதிய, அந்த ஆனந்தத்தை அறிய முடியும். அதுக்கு குருவோட அருள் ஒரு பெரிய துணையா இருக்கும்.
அந்த உண்மை சொரூபம் எப்பவும் நமக்குள்ளேயே தான் இருக்கு. அதை வெளியில தேட வேண்டியதில்லைங்கிறது தான் முக்கியம்.
அதுதான் ரொம்ப சரி.
நிறைவா நம்ம கேட்பவர்களுக்காக ஒரு சிந்தனை. பகவான் சொல்றார், ஒரு ஞானி வந்து உலகத்துல எல்லா வேலைகளையும் செய்யற மாதிரி தெரிஞ்சாலும் சூரியன் எப்படி உலகச் செயல்களுக்கெல்லாம் காரணமா இருந்தும் அதுல ஒட்டாம இருக்கோ, அதே மாதிரி ஞானியும் எல்லாத்தையும் செஞ்சாலும் அதுல பற்றில்லாம இருப்பார்னு.
ஆமா,
உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க செய்யற வேலைகளுக்கு மத்தியில இந்த நான்ங்கிற எண்ணம் எப்படி எழுந்து செயல்படுதுன்னு கொஞ்சம் கவனிச்சு அதுல சிக்கிக்காம ஒரு சாட்சியா இருந்து பற்றற்ற செயல் புரியுற இந்த நிலையை எப்படி பயிற்சி செய்யலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல சிந்தனை.
மீண்டும் அடுத்த பகுதியில சந்திப்போம்.